வேலும் மயிலும் சேவலும் துணை. பொதுப்பாடல்கள் திருப்புகழ். குருதி ஒழுகி அழுகு மவல குடிலை யினிது புகலாலே. குலவு மினிய கலவி மகளிர் கொடிய கடிய விழியாலே. கருது மெனது விரக முழுது கலக மறலி அழியாமுன். கனக மயிலின் அழகு பொழிய கருணை மருவி வரவேணும். பரிதி கழல மருவு கிரியை பகிர எரிசெய் பணிவேலா. பணில உததி அதனில் அசுரர் பதியை முடுக வரும்பீரா. இரதி பதியை எரிசெய் தருளும் இறைவர் குமர முருகோனே. இலகு கமல முகமு மழகு எழுத வரிய பெருமாளே. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலுந் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.